ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கனாக்கா, பேக் போய் எடுத்துன்னு வர போகிறேன் நான். அது எப்படி போய் எடுத்துன்னு வரேன் என்னன்றதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? கொஞ்சம் ஸ்லோவாக பேசுகிறேன், ஏன்னா தெருவில் மானம் போகும், தப்பாக நினைக்காதீங்க. அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக பேசுகிறேன், சரிங்களா? வாங்க என் கூட சேர்ந்து போகலாம். செக் பண்ணி கொடுக்கணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போய் பேக் எடுத்துன்னு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், வண்டியில் பேக் இருக்குது. நெக்ஸ்ட்டு நாங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கணும். கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்க வேண்டியது, அதனால் சூப்பர் மார்க்கெட் வந்திருந்தோம். இப்போ வந்து வாங்கி முடிச்சிட்டோம். இங்கே வீட்டு பக்கத்துலேயே தாங்க இது. வாங்கி முடிச்சிட்டோம். இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம் வாங்க, சரிங்களா? அவ்வளோதாங்க. பாருங்கள், பேக் வாங்கும்போது உங்ககிட்ட காமிக்கல, யாரும் தப்பாக நினைக்காதீங்க, சரிங்களா? அவங்கக்கிட்ட ஒரு நாளைக்கு நான் பர்மிஷன் கேட்டு கூட நான் உங்களுக்கு ஒரு நாளைக்கு காமிக்கிறேன், நான் எங்கே எடுக்கிறேன் அப்படின்ட்டுன்னு. சரி வாங்க, நம்ம வீட்டுக்கு போகலாமா? இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. சவுண்டு கேட்குதான்னு தெரியல. அவ்வளோதான், நம்ம கிளம்பியாச்சு. நான் ஓட்டல வண்டி, அவள் தான் ஓட்டுறா. நான் வாங்கினதும் எடுத்தாச்சு. பால் பாக்கெட்டு, முக்கியமாக இந்த ஒரு 4-5 ஐட்டம் வீட்டுக்கு தேவையானது வாங்கியாச்சுங்க. சூப்பர் மார்க்கெட் இங்கே தான் வாங்கினோம். கடைலாம் பேர்லாம் காமிக்க மாட்டாங்க. இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு கிளம்பின்னு இருக்கோம். பாருங்கள், இப்படி தான் நாங்கள் பேக் எப்பயுமே ரொட்டேஷனாக வாங்கி எடுத்துன்னு போவோம். அதே மாதிரி தச்சும் எடுத்துன்னு வந்து இப்படி தான் நாங்கள் கொடுப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், நம்ம கிளம்பியாச்சு. பேக் எடுத்துக்கின்னு என் தங்கச்சி தான் வண்டி ஓட்டுறா, நான் இல்லை இன்றைக்கி. பாகாயம் ஹாஸ்பிட்டல், இது வந்து பாகாயம் சிஎம்சிங்க. இங்கே தான் நம்ம போயின்னு இருக்கோம் இப்போது. சரிங்க, வீட்டுக்கு போயிட்டு நான் காமிக்கட்டுமா மீதி வீடியோவில்? வீட்டுக்கு கிட்டே போயிட்டு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு தேவையான பொருள் எவ்வளோ அழகாக இருக்கும், எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த இடம் நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கும். நம்ம போய் குடிக்க தண்ணியை தருவோம்ல, அந்த வழி தாங்க. உங்ககிட்ட காமிக்கணும்னு காமிச்சேன். பாருங்க, பாதி தொலைவு வந்திருக்கோம் வீட்டுக்கிட்ட. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஃபீமர் ஜெயிலுங்க. இதுக்கு பின்னாடி அப்படியே பார்த்தீங்க, இது வந்து ஃபீமர் ஜெயில். நான் காமிக்கிறது வந்து ஃபீமர் ஜெயிலு. அதுக்கு பின்னாடி இருக்கிறது வந்து அவங்க அந்த இடத்துல வேலை செய்கிறவங்களுடைய குவார்ட்டர்ஸு. அதான் சொல்லுவாங்கள்ல, இப்போ லேடிஸ் போலீஸ்க்கெலாம் வந்து குவார்ட்டர்ஸ் அங்கே. நாங்கள் இருக்கிறது வந்து ஜென்ஸுங்களுக்கெலாம் குவார்ட்டர்ஸ் அங்கே, ஜென்ஸ் போலீஸ்க்கெலாம். இது ஃபுல்லாக ஃபீமர் ஜெயிலுங்க.
எவ்வளோ செக்யூரிட்டியாக எப்படி எவ்வளோ பாதுகாப்பாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம போயினுக்கிட்டு வந்து இங்கே ஃபீமர் ஜெயில் தாண்டி நம்ம சென்ட்ரல் ஜெயிலாண்ட போகணும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃபீமர் ஜெயிலோட என்ட்ரன்ஸ். இது அங்கே உள்ளே வந்து எப்பயுமே போலீஸ் காவல் இருப்பாங்க. இது ஃபுல்லாகவே பாருங்கள். இது வந்து முன்னாடி இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கிரவுண்டு இருக்கும், ட்ரைனிங் எடுக்கிற இடம் அது. இப்போ இங்கே தான் நம்ம வந்து கட் பண்ணுறோம் பாருங்கள். இப்போ நம்ம சென்ட்ரல் ஜெயிலுக்காக போக போகிறதில்ல, இது வந்து போலீஸ்க்கு அவங்க ட்ரைனிங் எடுக்கிற இடம். இப்போ வந்து நம்ம குறுக்கு வழி குறுக்கில் போக போகிறோம், சென்ட்ரல் ஜெயிலாண்ட போக மாட்டோம். அதனால் இன்றைக்கி உங்களுக்கு சென்ட்ரல் ஜெயில் நான் காமிக்கல, வேறு வழியில் போகிறோம். இது இங்கே இந்த சைடு போனோம்னா நான் டக்குன்னு போயிடலாங்க, அதனால தான். ஓகேங்களா? வீட்டுக்கிட்ட போயிட்டு காமிக்கிறோம் மீதி. அவ்வளோதான். இப்போ வந்து வீட்டுக்கிட்ட வந்து இருக்கோம் நம்ம. இங்கே பாருங்கள், மஞ்சு வண்டி ஓட்டின்னு போயிருக்கா. பேக் வந்து அப்படியே சேஃப்டியாக இப்படி தாங்க நாங்கள் தினம் வந்து பேக் எடுத்துன்னு வர போவோம். காற்றுல கேக்குதான்னு எனக்கு தெரியல, கேட்டால் பார்க்குறேன், இல்லை வாய்ஸ் அவுட் கூட கொடுத்துட்றேன் நான். போயின்னு இருக்கோம் பாருங்கள். கஷ்டப்படுறவா? போகலாம் ரைட். ஐயோ தெரியல வீடியோவில் போ, கருப்பாக முடியும் போ. பலாப்பழம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். போயிட்டு எங்கள் வீட்டு வாள் ஒருத்தன் இருக்கிறான், கண்ணு சாக்லேட் வேணுமா. பாக்ஸே வாங்கி வந்து வச்சா யாருமே தொடலை. இப்போ கண்ணு சாக்லேட் வேணும்னு இந்த அம்மா கிட்ட சொல்லி இப்போ வீட்டு பக்கத்தில் இருக்கிற இடத்துல வாங்கின்னு போகிறேன். வீட்டில் போயிட்டு அவன் ரியாக்ஷன் மட்டும் காமிப்பான் பாருங்க, அவன் சாப்பிட்றானான்னு சொல்லிட்டு. ஐயோ வந்தாச்சுங்க வீட்டுக்கு, பேக் எடுக்க வந்தாச்சு. நான் முன்னாடி வந்து கேமரா பிடிக்கிறதுக்கு அவசரம் வந்துட்டேன். பாருங்க, இது வந்து 1100 பேக்குங்க. எவ்வளோ கஷ்டம். ஆ உருவ மஞ்சு, நான் ஏற்றுருக்கலாண்டி, நீ ஏன் தான் அப்படி பண்ணுறனே தெரில எனக்கு. உருவி தள்ளி எடுத்துன்னு போகிறாங்க. கட்டுறேன்றாங்க பாருங்க. உருவி உள்ள எடுத்துன்னு போயிடுவியா? தந்துக்கிறாங்களா? வா மெதுவா போறியா? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவுத்து எப்படி எத்தாந்து போட்டிருக்கா பாருங்க. சரிச்சு தள்ளிட்டா. இதை அப்புறமா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டுங்க கண்ணு சாக்லேட் தான். கீர்த்திமா இங்க வா.
ஏய் ஏய், என்னதுடா அது? சாப்பிடு, ஒன்றே ஒன்று சாப்பிட்டு காமி, நல்லா இருக்குதான்னு பாரு. எனக்கும் தருவியா அக்கா? கீர்த்தி அக்காக்கு, கீர்த்தி அக்காவுக்கு தருவியா? கீர்த்தி அக்காவுக்கு தருவா, அப்போ எனக்கு தர மாட்டேன். நீ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அவங்ககிட்ட கொடுக்குறோம். அவன் சாப்பிட்டு அவன் என்ன ரியாக்ட் பண்ணான். ஏன்னா முன்னே நான் எங்கள் ஊருக்கு போயிருக்கப்போ ஹோல்சேல் கடையில் வந்து ஒரு பாக்ஸே வாங்கியாந்து கொடுத்தேன். சாப்பிடவே இல்லை. என் பசங்க சாப்பிட்டு காலிப்பாங்க. அங்கே ஆஸ்னி கீர்த்தி தான் சாப்பிட்டாங்களே தவிர இவன் என்னான்னு கூட டச் பண்ணவே இல்லை. அப்போ காமி, கண்ணு காமி, கண்ணு காமி கிட்டத்தா. எங்க கண்ணு காணா? சரி சாப்பிடு, சாப்பிடு. நல்லா இருக்குதா? ஃபுல்லாக சாப்பிட்டு முடிக்கணும் இப்போ நீ. என்ன முழுங்கிட்டா? ஐயோ, என்ன மாத்திரை முழுங்கிற மாதிரி முழுங்கிட்டா?
நல்லா இருந்துச்சா?
சரி கீர்த்தி அக்கா கூப்பிட்டு கொடு. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் எதுக்கு சூப்பர் மார்க்கெட் போயிருந்தேன்னா, இங்கே பாருங்கள், பேஸ்ட்டு வீட்டில் வந்து காலி ஆயிடுச்சு. மீதி மளிகை சாமான்லாம் மாதம் ஃபஸ்ட்லேயே வாங்கிட்டேன், அது எல்லாமே இருக்குது. நான் வந்து இப்போ இந்த வாட்டி வந்து பிராண்டு மாற்றிருக்கேன். இதில் வந்து நான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி பால் பாக்கெட்டு இந்த பாருங்கள், ஹார்லிக்ஸ் இருந்து இது வந்து மாய்ஸ்சரைசருங்க. அவ்வளோதாங்க. என்னடா இது 3 பொருள் வாங்குறதுக்கு சூப்பர் மார்க்கெட்டெல்லாம் யோசிக்காதீங்க. நாங்கள் வந்து அது சூப்பர் மார்க்கெட் திறந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. அந்த சைடை போகாமல் இருந்தோம். அதனால சரி போயிட்டு வரலாமேன்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தோம். பேக் எடுத்துன்னு இன்றைக்கி போனதுனோ பேக் எடுக்குதான் அப்படியே வந்து இந்த வேலையை முடிச்சுன்னு வந்துட்டேங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எப்பயுமே எங்களுக்கு கொடுத்துக்கினே இருங்க. இதே மாதிரியே எதனா டவுட்னாலும் கேளுங்க, நாங்கள் சொல்கிறோம். சரிங்களா? எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். சரிங்களா? இன்னைக்கு இந்த பேக் வந்து இப்போ நான் இதுக்கப்புறம் எடுத்து ஸ்டார்ட் பண்ணோம். நெக்ஸ்ட் வீடியோ வரும். அது நான் எப்படி முடியாதது கிருஷ்ணா கொஞ்சம் அமைதியாருமா. அது வந்து நான் எப்படி தைக்கிறேன்றதை நெக்ஸ்ட் வீடியோவாக உங்களுக்கு வரும். சரிங்களா? இது வந்து மொத்தம் 1100 பேக்குங்க. 1100 பேகு. இதை நான் 2 நாளில் முடிச்சு கொடுத்துடணும். புதன்கிழமை பேக் வேணும்னு கேட்டிருக்காங்க. அதுக்குள்ளே நான் இதை முடிச்சு கொடுத்துடணும். முடிச்சு கொடுக்கணும் இல்லை, எனக்கே நானே சும்மா தான் இருக்கிறேங்க. ஒரு 10 இப்போல்லாம் லேட்டாக வந்துன்னு இருக்குது. ஏன்னா இப்போ சீசன் கிடையாது, கத்திரி இல்லை, அதனால் முகூர்த்தம் கிடையாது. அதனால தான். சரிங்களா? அப்படியே எங்கள் வீட்டு வாளுங்களையும் பாருங்கள், சமாளிங்க. இந்த குழந்தை பாருங்கள், இந்த இதுவும் எடுத்து சாப்பிடுங்குது சைடு கேப்பில். அதாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ ஒரு வகையில் எனக்கு வந்து அது சப்போர்ட்டாக இருக்கும். அப்புறமா ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க. பாய்ங்க ஃப்ரெண்ட்ஸ்.